ஒரு நீதி ஒன்றுமே இல்லாமல் எங்களுக்கு எங்கிலும் போய் ஒரு நீதியும் கிடைக்குதில்லை. இதை நீங்களாவது எடுத்து எங்களுக்கு இதை வந்து முன்னுக்கு நின்று ஏதாவது ஒன்று செய்யணும் எங்களுக்கு நாங்கள்.
ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகர் அவர்களை சந்தித்து எங்களுடைய மகஜர்களை நாங்கள் கையளித்திருக்கின்றோம்.
Is it about their
Guys, when we're filming, can we not crowd too much, okay? Let's be respectful.
Hello. Is it about their
இது வந்து காணாமல் ஆக்கப்பட்டோர், அதாவது நிலம் பற்றானது காணாமல் ஆக்கப்பட்டோர், சிவில் சமூகங்கள் மக்கள் மத்தியில வேலை செய்யறது சம்பந்தமா.
கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய படுகொலை, இந்த இரண்டு விடயங்களுக்குமாக ஓய்வு பெற்ற நீதியரசர் பாலகிருஷ்ணன் தலைமையில்.
We want the justice. If we want to live in the peaceful nation, justice we need.
So no any other actions taken by the Sri Lankan government. So the people who are fed up, and also that we are only hope that.
இன அழிப்பு செய்யப்பட்ட இடத்துல வந்து எந்த வீட்டிலேருந்து 13 பேர் காணாமக்கப்பட்டவங்க. 2009 14ஆம் தேதி காதல தினத்தில் அன்றைக்கு எங்கள் தம்பி வெள்ளம் மேலே கடத்தப்பட்டவங்க. 85ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இந்த மாமா காணாமக்கப்பட்டவர். இந்த உறவுகளுக்காக வேண்டியும் வடகிழக்கில் நாங்கள் இந்த வரைக்கும் அனுபவிச்சு கொண்ட இன அபகரிப்பு, காணி அபகரிப்பு வந்து இன அழிப்புக்கு நீதி கோரி எங்களுக்கு இந்த ஆணையாளர்கிட்ட இந்த மனுவை நான் கையளிக்கிறோம்.
இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக வந்து வடகிழக்கு
காயப்படுத்தியும் எங்களை சொத்துக்களை சேதப்படுத்தியும் எங்களுக்கு ஒரு அம்மா அப்பா இல்லாத அனாதையாக எங்களை நிலையில ஆக்கி எங்களுக்கு காணி சொத்துக்கள் தொட்டுக்கு இல்லை. எங்களுக்கு நாங்கள் போகாத கோர்ட்ஸும் இல்லை. நாங்கள் இவர் தான் சுட்டேன்னு சொல்லி நாங்கள் ஆமிக்காரர்கள் தொட்டும் காட்டி கோர்ட்ஸ் எல்லாம் போய் எல்லா இடமும் போய் அனுராதபுரம் எல்லாம் போய் நாங்கள் எல்லாம் போய் இந்த மனு குழுன்னு சொல்லி வந்த ஒரு குழுவை உருவாக்கி எங்களுக்கு ஒரு நீதி இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு இதுக்கு ஒரு நீதி வாங்க வீடு வந்து சுட்டது நாங்கள் ஆமிக்காரங்க காழி பேர் தான் சுட்டோன்னு காட்டினாங்க. அதுக்கு எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி நாங்கள் இந்த மனு கொடுத்தோம்.
People, voices people means the Northeast people. Please refer to ICC. We have no alternative here. So please ask the people the problem, you discuss, and please refer the appropriate authorities. ICC, we are willing to, but so we have no alternatives. We are welcoming you, sir.
பட்டலந்த விசாரணை அறிக்கையை இந்த அரசாங்கம் தூசி தட்டி எடுத்து அவர்கள் கொல்லப்பட்டதற்கான நீதிக்கான விடயங்கள் செய்யப்படுகிறது. ஆனால் இங்க வடக்கு கிழக்கில் கொல்லப்பட்ட மக்களுக்காக, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான ஆணைக்குழு அறிக்கைகள் இருந்தும் கூட அந்த விடயங்களை இந்த அரசாங்கமும் கையில் எடுத்து அதற்கான நீதி பொறிமுறையை இவர்கள் செய்வார்களான்னு பார்த்தா இந்த அரசாங்கமும் இல்லை. அதற்காகத்தான் நாங்கள் சர்வதேச நீதியை நாங்கள் விரும்பி நிற்கிறோம், அதுக்காகத்தான் நாடி நிற்கிறோம் என்கிறத பதிவு செய்கிறோம்.
Justice we need. So we looking forward you to bring us the justice. So
Come from Ampara district, Batticaloa மாவட்டம் வந்து வந்திருக்கிறோம். எங்களோட கணவரில் இழந்து நாங்கள் இப்படியான விதவைகள் எத்தனை உறவுகள் எல்லாம் நாங்கள் வந்துட்டு இப்படி எவ்வளோ எத்தனை பேர் இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோங்க. எங்களோட உறவெல்லாம் கொடுத்து நாங்கள் எங்களோட ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையோட எத்தனை ஆயிரம் பேர் தவிச்சு ஒரு மட்டக்களப்பில் இருந்து நாங்கள் ஒரு வாடு இறைவனுக்கு தான் தெரியும். ஒரு நீதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே நாங்கள் காணல காணல காணலன்றதான் ஒரு நீதி ஒன்றுமே இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. எங்கிலும் போய் ஒரு நீதியும் கிடைக்குது இல்லை. இதை நீங்களாவது எடுத்து எங்களுக்கு இதை வந்து முன்னுக்கு நின்று இதை ஏதாவது ஒன்று செய்யணும் எங்களுக்கு. நாங்கள் இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். நாங்கள் காணல காணல ஒரு முடியும் இல்லாமல் இருக்கு எங்களுக்கு. அம்மா சரி சொல்லுங்க அப்ப நீங்களே அன்றிருந்து 90ஆம் இருந்து இந்த மட்டும் இல்லாம தவிக்கிட்டேன். நாங்க இன்றைக்கு நின்று எங்க பிடிச்சி போனேன், எவ்வளத்த பிடிச்சி போனேன், எங்க இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்கன்னு இன்னுமே எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குது. என்ன போல லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்கிறீர்களே. வந்து வந்து ஆளா காய்ச்சி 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 போட்டோம். என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்வோம் ரெண்டு நாங்கள் அன்றிருந்து இன்று மட்டும் ஒரு முடிவெடுக்கிறே இல்லை எங்களுக்கு. எங்க போனாலும் இப்படி தான் கத்தி கொண்டு தானே நாங்கள் போறோம். நாங்கள் கிழக்கிலேயே சரி வடக்கிலேயே சரி எந்த இடத்தையும் சரி என்ன போல லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறீர்களே அப்பா. எத்தனை வருஷம் இப்ப நாங்கள் பிள்ளை இழந்து புருஷன் இழந்து புருஷன் இழந்து பிள்ளை இழந்து சின்ன சின்ன வயதுல இழந்த நாங்களே அப்பா. நாங்கள் சின்ன சின்ன வயதுல இழந்த நாங்களே நாங்கள் இப்படியே இருந்து நாங்கள் கஷ்டப்படுறோம்.
Okay, for our discussion with the I'm also here. I also decided to come to Trincomalee, go to Jaffna as well and to Kandy to visit the country and to act in solidarity with the families of the victims and the survivors. Thank you very much.
Selvakumar, Batticaloa மாவட்டம் தாயக செயலணியினுடைய மாவட்ட இணைப்பாளர். அந்த வகையிலே நாங்கள் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக இந்த இடத்திலே நாங்கள் வந்து ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகர் அவர்களை சந்தித்து எங்களுடைய மகஜர்களை நாங்கள் கையளித்திருக்கின்றோம். 17 யுத்தம் முடிந்து 17 வருடங்களாக இந்த மண்ணிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே அவர்களுடைய இடங்கள் பறிக்கப்படுகின்றது, மக்களுடைய வாழ்விடங்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது. இப்படியான காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பொறுப்பு கூறலோ நீதியோ இங்கே கிடைக்கவில்லை. 31 தீர்மானத்தின்படி அது அங்கு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் பொறுப்பு கூறவில்லை. 46(1) கீழ் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே சாட்சிகளை பதிவு செய்வதற்காக நல்லாட்சி நல்ல ஒரு சுமூகமான மக்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த அரசாங்கம் கூட இந்த சாட்சிகளை பதிவு செய்வதற்காக ஐநாவிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கான ஒரு விசாவை கூட கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் தயங்கி நிற்கிறது. ஆகவே நாங்கள் இவைகளை எல்லாம் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற சிவில் சமூகங்களும் காணாமல் ஆக்கப்பட்ட அன்னையர்களும் எல்லோருமாக இணைந்து நாங்கள் மகஜரை கையளித்திருக்கின்றோம். மகஜரை கையளித்திருக்கின்ற இந்த நேரத்திலே உயர் ஸ்தானிகர் அவர்கள் அவருடைய கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் பின்னராவது எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா? வரப்போகின்ற 9வது மாதத்திலே மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட்டத்தொடரிலாவது எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை இந்த மனித உரிமை ஆணையாளராவது எங்களுக்கு கொடுப்பாரா என்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட தான் இந்த மக்கள் இந்த வெயிலுக்கு மத்தியிலும் அவர்கள் ஒரு தண்ணீர் கூட இல்லாத அளவுக்கு இந்த மக்கள் காத்து நிற்கின்றார்கள். இந்த மக்களுடைய அழுகுரல் கேட்க வேண்டும். இன்றைக்கு அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஷயம் செய்கிற பொழுது செம்மணியிலே நடந்து கொண்டிருக்கின்றான அகழ்வாராய்ச்சியை அவர் கண்டு அங்கே இருக்கக்கூடிய விடயங்களையும் ஆராய்ந்து, அதிலும் குறிப்பாக மூன்று சிறு பிள்ளைகள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய உயர் ஸ்தானிகருடைய கண்கள் திறக்கப்படுமா? உலக நாடுகளுடைய கண்கள் திறக்கப்பட்டு இந்த இனத்துக்கான நீதி கிடைக்குமா என்கிற ஏக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த மக்கள் அத்தனை பேரும் காத்து நிற்கின்றார்கள் என்பதை பதிவு செய்கின்றேன்.
வணக்கம். நான் தாமோதரம் பிரதீபன், மனித உரிமை செயற்பாட்டாளர், அம்பாறை மாவட்டம்.
அதோடு நான் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்கத்து ஆலோசகராகவும் இருக்கின்றேன். இன்றைய தினம் திருகோணமலைக்கு வருகை தந்திருக்கின்ற சர்வதேச மனித உரிமை ஆணையகத்தினுடைய ஆணையாளர் திரு வோல்கர் டக் அவர்களை நாங்கள் சந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். இன்று சந்தித்து அவரிடம் மகஜர்களையும் கையளித்திருக்கின்றோம். எங்களுடைய மகஜரிலே 17 வருட காலமாக எங்களுடைய உறவுகளை துளைத்துவிட்டு வீதி வீதியாக நின்று போராடுகின்ற தாய்மார்கள் தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று மகஜரில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதுபோன்று அண்மை நாட்களிலே எங்களுடைய வடகிழக்கு பிரதேசங்களிலே, குறிப்பாக உகந்தை போன்ற பிரதேசங்களில் வைக்கப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை விவகாரங்கள், அதே போன்று நேற்றைய தினம் இந்த நாட்டினுடைய நீதியமைச்சர் நாணயக்கார அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், வடக்கிலே இருக்கின்ற மனித புதைகுழிகள் கட்டுக்கதைகள் என்பது போல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் இந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த நாட்டிலே இனவழிப்பு நடைபெறவில்லை, இனவழிப்பு என்ற வார்த்தை பிரயோகிக்கப்பட்டால் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்று கூறியிருக்கின்றார். எனவே தொடர்ச்சியாக வருகின்ற அரசுகள் இவ்வாறா எங்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்கின்ற செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்றும், ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக மனித உரிமை செயற்பாடுகளுக்கு இவர்கள் விதிக்கின்ற அழுத்தங்களை தடுக்கின்ற சட்டங்களை இயற்ற வேண்டும் அல்லது அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் எங்களுடைய மகஜரை நாங்கள் இந்த திரு வோல்கர் டக் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றோம். நன்றி.
நான் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல இடங்கள்ல வந்து படுகொலைகள் நடத்தப்பட்டது. அதாவது 83ஆம் ஆண்டிருந்து இன்று வரைக்கும் எங்களை பொறுத்தவரையில சிவில் சமூகமாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இன்று வரைக்குமான அச்சுறுத்தல் நடந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கத்தின் ஒரு உறுப்பினர். எந்த குடும்பத்திலையும் நான் 3 பேரை இழந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இன்றைக்கு நீண்ட காலமாக நாங்கள் எங்களோட நீதியை கேட்டு, எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களோட உறவுகளை கேட்டு, எங்களோட தாய் தகப்பனை கேட்டு நாங்கள் போராட வந்தாலும் கூடி எங்களுக்கு நிறைய இடத்துல நாங்கள் இன்றைக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு வெளியில வந்து நாங்கள் எங்களோட பிரச்சனையில எங்களோட இழந்த இழப்புக்களை சொல்றதுக்கு கூடி எங்களால இயலாத நிலையில நாங்கள் இன்றைக்கு இந்த மாவட்டங்கள்ல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே நேரம் இந்த சிவில் சமூகமாக நாங்கள் செயல்படுறதுக்கும் எங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல்கள், துன்புறுத்தல்களுக்கு மத்தியில நாங்கள் இன்றைக்கு இந்த உறவுகளை தேடி அலைஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
All for coming. The High Commissioner has just arrived here in Trincomalee this morning. He's only here briefly. He arrived in Colombo yesterday. He met with a range of actors. In fact, I'm sorry he did arrive on Monday evening. He has already met the Prime Minister and a range other ministers in the capital, also members of civil society, the diplomatic community, the Chief Justice in the capital. He is here to discuss a wide range of human rights issues. Among them are accountability and effective remedies, as well as reconciliation.
The High Commissioner will travel after this. He will be going up to Jaffna. He will also be meeting local officials in Jaffna as he is meeting local officials here. He will meet members of civil society here, and as you have just seen, he spoke with some of the victims here who have turned up. He is obviously very concerned and expressed his sorrow with some of the victims here. After this, as I say, the High Commissioner will be travelling to Kandy. After Kandy, he will be going on back to Colombo. In Colombo, he will be holding a press conference tomorrow, on Thursday, to which you will all be invited. Thank you. Thank you. Thank you.